You can now make online payments to Horana Divisional Secretariat via GovPay.
இந்த எதிர்க்கட்சியினர் வந்து முன்னர் வந்து குறிப்பிட்டார்கள், அதாவது இந்த அரசாங்கம் வந்தவுடன் நாட்டில் இனவாதம் வந்துவிடும், அல்லது தமிழர்களுக்கு எதிரான நடவடிக்கை அதிகரித்துவிடும், அல்லது வெள்ளவேன் வந்துவிடும், அதே போன்று தமிழ் மக்கள் சுதந்திரமாக நடமாட முடியாது, அது மாத்திரமல்ல சிங்கள மக்கள் மத்தியிலும் கூட பௌத்த வழிபாடுகளை கூட செய்ய முடியாது, தமிழர்களும் செய்ய முடியாது, இஸ்லாமியர்களும் செய்ய முடியாது, அவர்கள் பரதா அணிய முடியாது. இப்ப இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்தார்கள் ஒரு புறத்தில். மறுபுறத்தில் சொன்னார்கள், இந்த அரசாங்கத்தின் வந்து போடுவது வேறு எதுவும் இல்லை, மூன்று மாதம் தான், அல்லது ஏப்ரல் மாதம் முடிய போகின்றது, அல்லது டிசம்பர் மாதம் முடிய போகின்றது. அது மாத்திரமல்ல, இவர்களுக்கு வெளிநாட்டு உதவி கிடையாது, அல்லது வெளிநாட்டு ராஜதந்திரம் தெரியாது. இவ்வாறான குற்றச்சாட்டுக்களை முன்வைத்து கொண்டுதான் இவர்கள் கடந்த காலங்களில் இவர்களுடைய தேர்தல் பிரச்சாரமாக இருந்தது. ஆனால் இன்றைக்கு அவைகள் அனைத்துமே பொய்யாக்கப்பட்டு மக்கள் நலன் சார்ந்த அரசாங்கமாக, மக்களாலேயே புகழ்ந்து பாடுகின்ற அரசாங்கமாக மாறியிருக்கு. அதனால வேண்டி இன்றைக்கு நாளுக்கு நாள் நாளுக்கு நாள் அரசாங்கத்துடைய செல்வாக்கு அதிகரித்து வருகின்றது. மக்கள் மத்தியில் உண்மையிலேயே இது நாள் வரைக்கும் இந்த நாட்டுல திருடர்கள், மோசடிக்காரர்கள், லஞ்ச ஊழல் பேர்வழிகளால் ஆளப்பட்ட நாடு. அது மாத்திரமல்ல, போதைப் பொருள் வியாபாரிகள் நிறைந்த நாடாக இருந்தது. தமிழரசு கட்சியில் இருக்கின்ற நபர்கள் இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரிகளாக மாறியிருக்கின்றார்கள். அதே போன்று எங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலத்தினுடைய பனாரோடல்ல மகன்மாரும் கூட இன்றைக்கு போதைப் பொருள் வியாபாரத்தில் ஈடுபடுவதாக கடந்த காலங்களில் இருந்து தெரிய வருகிறது. அப்ப இவ்வாறான குற்றச்சாட்டுக்கள் இவர்கள் மீது தொடர்ந்து இருப்பதன் காரணமாக இவர்களுக்கு இன்றைக்கு அரசியல் செய்வதற்கோ அரசியல் பேசுவதற்கோ வேறு எந்த பதங்களும் கிடையாது. அதனால் பழைய குருடி கதவு திறன்னு சொல்லி போட்டு பழைய படியை இவர்கள் பழைய புராணங்களை மாத்திரம் பாடுகின்ற நபர்களாக இருக்கின்றார்களே தவிர வேறு எதுவும் இல்லை. அதுதான் எனக்கு விசேடமாக இவர்களுடைய இந்த கூற்று பற்றி நாங்கள் சொல்ல ஒரு விடயம் இருக்கின்றது பெண்ணுக்கு உங்களுக்கு எல்லோருக்குமே தெரியும். அதாவது இந்த ஜெய்சங்கர் அவர்கள் வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சர் இலங்கைக்கு வந்த போது நமது தமிழ் கட்சிகள் எல்லாமே சென்று சந்தித்தார், கையிலாக கொடுத்தார்கள், கட்டி அணைத்து கொண்டார்கள். ஆனால் இங்கு எல்லோருக்குமே தெரியும், இன்றைக்கு வடக்கில் பூதகரமாக இருக்கின்ற பிரச்சனை தான் வேற எதுவுமில்லை, இந்திய மீனவர்களுடைய ஆக்கிரமிப்பு. அவர்களுடைய ஆக்கிரமிப்பு என்பது வேற எதுவுமில்லை, எங்களுடைய மீனவர்கள் தடை தலையில் இடியை வீழ்த்துகின்ற, அவர்களுடைய வாழ்க்கையை நாசமாக்குகின்ற, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை கேள்விக்குறியாக்குகின்ற வேலையை செய்கின்றார்கள் இந்திய மீனவர்கள். அப்ப அந்த விசேடமாக இந்திய இந்தியாவிலிருந்து வந்திருக்கின்ற பிரதான ஒரு அதிகாரியோடு அல்லது வெளிநாட்டு வெளிவிவகார அமைச்சரோடு இவர்கள் பேசியிருக்க வேண்டிய விடயம் என்ன? இந்த பிரச்சனை யாரும் வாய் திறக்கவில்லை. அது மாத்திரமல்ல, மக்கள் தாங்களுடைய எதிர்ப்பினை தெரிவிக்கின்ற பொழுது மக்களுடைய மக்கள் தங்களுடைய உள்ள குமுறல்களை வெளிப்படுத்தி ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை செய்து அந்த போராட்டத்தின் மூலமாவது எங்களுடைய இந்திய வருகையை, இந்திய மீனவர்களுடைய வருகை தடுக்க முடியுமா என்ற முயற்சிகளை மேற்கொள்கின்ற பொழுது ஜெயசங்கரிடம் சென்று எங்களுடைய தமிழ் கட்சிகள் கோல் சொல்லுகின்றார்கள். அதோ அவன் போராடினான், இவன் போராடினான், அது மாத்திரமல்ல அவர்கள் இந்திய தூதரகத்துக்கு எதிராக பேசினார்கள், அவர்கள் இன்னொருடைய ஆக்கள், இவர்கள் இன்னுடைய கைகூலிகள் என்று கூறினார்களே தவிர அவ்வாறு இங்கு இருக்கின்ற மக்களை சுயமாக எழுந்தின்று போராடி மக் போராடிய மக்களை காட்டி கொடுத்தார்களே தவிர வேறு எதுவும் கிடையாது. அந்த வகையில் நாங்கள் அரசாங்கம் என்ற வகையில் இதற்கு எதிரான நடவடிக்கைகள் தொடர்ந்த வண்ணம் இருக்கின்றது. அந்த தொடர்ச்சியாக நடவடிக்கைகளை நாங்கள் எடுத்து வருகின்றோம். அந்த தொடர்ச்சியாக எடுக்கின்ற நடவடிக்கையில் ஒன்றுதான் இப்பொழுது அண்மை நாட்களில் தொடர்ச்சியாக இந்திய மீனவர்களுடைய கைது. அது மாத்திரமல்ல, நாங்கள் எதிர்வரும் காலங்களிலும் கூட நாங்கள் இது சம்பந்தமாக கூடுதலான ராஜதந்திர ரீதியான பேச்சுவார்த்தையில் ஈடுபடுவதற்கும் அதன் மூலமாக தடுத்து நிறுத்துவதற்கு எதுவான நடவடிக்கைகளை எடுக்கலாம் என்று நாங்கள் யோசித்து வருகிறோம்.